வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் எட்டு மணி. இப்போது நான் வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த வாரம் வழக்கம் போல் உபேர் ஒரு ஆஃபர் அறிவிச்சிருக்காங்க. தொண்ணூறு பயணங்கள் முடிக்கிறவங்களுக்கு இரநூத்தி எழுபது ரியாஸ் கிஃப்ட் கொடுக்க போகிறாங்க. ஸோ நான் இந்த வார போட்டியில் எப்படி கலந்துக்கிட்டு வின் பண்ணுறேனா இல்லையா அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆனால் கண்டிப்பாக நான் வின் பண்ணிடுவேன், எனக்கு தெரியும். ஏன்னா நமக்கு தன்னம்பிக்கை அதிகம். போட்டியில் கலந்துக்கிட்டால் தான் நமக்கு இன்னும் அந்த மன உறுதி அதிகமாக கிடைக்கும். ஸோ எனக்கு இந்த வார அனுபவம் எப்படி கிடைக்க போகுது அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி டே ஒன் வீடியோ. இப்போ நான் வேலைக்கு கிளம்பிட்டு மதியம் நான் ரிட்டன் வந்ததுக்கப்புறம் ஒரு பதிவு போடுவேன். அப்புறம் மறுபடியும் நைட்டு நான் வேலை ஒர்க் பண்ணுறது ஒரு பதிவாக, இரண்டு பதிவாக போடுறேன். Day one, day two, day three. Sunday climax ninety கொரிதா, அதாவது தொண்ணூறு பயணங்கள். நான் வந்து ஒரு நாளைக்கு முப்பது பயணங்கள் பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கிறேன். ஆனால் என்னை விட சீனியருங்க என்னோடய நண்பர் ரோஜர் லூயிஸ் அவர்கள்லாம் வந்து ஒரு பிளான் போடுவார். ஒரு நாளைக்கு முப்பத்தி அஞ்சு பயணம் பண்ணணும், வெள்ளிக்கிழமை முப்பத்தஞ்சு, சனிக்கிழமை முப்பத்தஞ்சு, ஞாயிற்றுக்கிழமை இருபது அப்படின்னு ஒரு பிளான் போடுவார். ஆனால் அதே மாதிரி நான் ஃபாலோ பண்ணேன். என்னால் வந்து முப்பத்தஞ்சு பயணம் பண்ண முடியல. முப்பது டார்கெட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் அவங்கெல்லாம் சீனியர், ரொம்ப வருஷமாக இந்த லைனில் இருக்கிறாங்க, இந்த ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிறத வந்து கேட்டு தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன். ஸோ ஆனால் நான் வந்து எப்படி பண்ண போகிறேங்கிறத உங்களுக்கு நான் இப்போ ஒரு டெமோவாகவே இந்த வாரம் காட்டுறேன். எவ்வளோ பண்ணுவேன், தொண்ணூறு பயணங்கள் எப்படி நான் முடிக்க போகிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு உங்களோட பகிர்ந்துக்கிறேன். வழக்கம் போல் உங்களை சந்திக்க ஆவலோடு காத்திருக்கிறேன். ஃபோட்டோலேச நண்பர்களே, welcome to Uber.